ஏடிஎம்கே தோத்துட்டாங்கன்னா மக்கள் வந்து மனம் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மக்கள் ஏன்னா பார்ப்பாங்க, நம்ம அதிமுகவை நம்பி நம்ம வாக்களிச்சுக்கிட்டே இருக்கோம், அதிமுக எதுக்காக அதிமுக வாக்களிப்பான், திமுகவை வீழ்த்தணும் அப்படின்ற ஒரே எண்ணத்துல தான் அவங்க அதிமுகவுக்கு வாக்களிப்பாங்க. ஆனா அதிமுகவால திமுகவை வீழ்த்த முடியாது அப்படின்ற ஒரு எண்ணம் அதிமுக காரங்களுக்கு வந்துருச்சுன்னா அவங்க என்ன யோசிப்பாங்க, வேற கட்சிக்கு போலாம்னு யோசிப்பாங்க, டைவர்ட் ஆகி அவங்க போக ஆரம்பிப்பாங்க.
கண்டிப்பா.
அந்த மாதிரியான ஒரு சூழல் ntk மாதிரியான கட்சிக்கு பெரிய ஒரு வாய்ப்பா அமையும். இனிமேல் அதிமுகவை நம்பி உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை, நீங்க எங்க பக்கம் வாங்க, நாங்க அப்போஸ் பண்றோம் திமுகவை அப்படின்ற ஒரு வாய்ப்பை அவங்க ஏற்படுத்தி அந்த கேடஸ் இங்க அட்ராக்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஸோ ஈஸியா விஜய் அப்படின்னு நடிகர் வராரு, நாங்கெல்லாம் ஃபேன்ஸ் சொல்லி டக்குன்னு எல்லாம் பின்னாடி போயிட மாட்டாங்க. ஸோ அதனால மேபி ஒரு 5-10% மேக்ஸிமம் போகலாமே தவிர எனக்கு என்னமோ அதுக்கு மேல பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்துவார்னு எனக்கு தோணும். விஜய்க்கு என்ன அரசியல் இருக்கு? ஒன்றும் ஒரு அரசியலுமே இல்லையா. இது வரைக்கும் அவர் என்ன அரசியல் பேசியிருக்காரு? இந்த லாஸ்ட் 30 இயர்ஸ்ல அவர் என்ன அரசியல் பேசியிருக்காரு?
ம்.
சரி, அதை கூட விட்டுருவோம். மேடைக்கு வந்து அவர் என்ன அரசியல் பேசினார்? மேடைக்கு வந்து ஒரு அரசியலும் பேசல. திராவிடம், தமிழ் தேசியம், அம்பேத்கரியம், அப்புறம் ஏகப்பட்ட தலைவர்களை பேக்ரவுண்ட்ல வச்சுட்டு சினிமாக்காரங்க பாணியிலேயே பண்றாரு. சினிமாக்காரங்க தான் அது பண்ணுவார்.
ம்.
ஆக்ஷன், லவ், காமெடி, அது போக நான் எல்லா மதத்துக்குமான நடிகன், எல்லா ஜாதிகளுக்குமான நடிகன், ஸோ எல்லாரையும் உள்வாங்கிக்கிறது இது ஒரு சினிமாக்காரங்களோட கேரக்டர். விஜய் அவர்கள் அந்த புத்தக வெளியீட்டு விழால கலந்துக்கல திருமா.
வெளியீட்டு விழா. ம்.
ஸோ அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு சிக்னல் தான்.
ம். ம்.
திருமாவளவன் அவர்கள் திமுகவை சேலஞ்ச் பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறார்.
ம்.
ஸோ இப்போ நமக்கு திமுக வேணும், ஸோ நம்ம கொஞ்சம் காமா போயிடலான்ற மாதிரி யோசிக்கிறார். இப்போ திருமாவளவன் அவர்களால திமுகவை சேலஞ்ச் பண்ண முடியல, குவைட்டா போயிடலாம் அப்படின்னு யோசிக்கிறாருன்னா இந்த லாஜிக் மற்ற கட்சிகளுக்கும் அப்ளை ஆகும். லோக்சபா எலெக்ஷன்ல பிஜேபிக்கு இருந்த அட்வான்டேஜ் வந்து அசம்பிளி எலெக்ஷன்ல டெஃபினட்டா இருக்காது. அந்த 18% ஓட்ஸ் அவங்களால டெஃபினட்டா அந்த அலைன்ஸுக்கு ஹோல்ட் பண்ண முடியாது,
18+ வந்து குறையும்னு சொல்றீங்களா நீங்க?
டெஃபினட்டா குறையும், ஹோல்ட் பண்ண முடியாது.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். சமகால அரசியல் குறித்து நாம் விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் கேப்ரியல் தேவதாஸ் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். 26 தேர்தலுக்கான களம் வந்து இப்பவே சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்குன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜயினுடைய மாநாடு, அதே போல் அவங்க கூட்டணி வியூகங்கள், அண்ணாமலையோட வருகை, இந்த மழை பெருவெள்ளம், அதை எதிர்த்து போராடுற மற்ற எதிர்கட்சிகள், இதெல்லாம் பார்க்குறப்போ 26 களம் வந்து சூடு பிடிச்சிட்டோன்னு இருக்கு. இந்த 26 களம் திமுகவுக்கு எதிராகவோ அல்லது எதிர்கட்சிக்கு ஆதரவாகவோ இருக்க வாய்ப்பு இருக்குங்களா?
டெஃபினட்டா இப்போ வந்து என்னன்னா, நீங்க சொன்னது மாதிரி இப்போ அந்த பொலிட்டிக்கல் கால்குலேஷன்ஸ் இந்த விஷயங்கள்லாம் நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம். ஒன்று என்னன்னா, இன்னும் 1.5 வருஷம் இருக்கு எலெக்ஷனுக்கு.
ம்.
ஸோ நம்ம இப்போவே கூட்டணி பத்தி பேச முடியாது, களம் எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி பேச முடியாது.
ம்.
ஸோ இப்போ இருக்கிற விஷயத்தை வச்சு நம்ம ஓரளவுக்கு நம்ம ப்ரெடிக்ட் பண்ணலாம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இப்போதைக்கு எனக்கு பார்க்கும்போது திமுகவுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனை வச்சு பார்க்கும்போது.
ம்.
ஏன்னா திமுக திமுகவுக்கு எதிரான ஒரு ஆன்டி இன்கம்பன்சி டெவலப் ஆயிட்டு இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி மழை வெள்ளம்லாம் வந்திருக்கு, பெரிய பாதிப்புகளை மக்கள் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
இது போக தமிழ்நாட்டில் வேற நிறைய இஷ்யூஸ்லாம் இருக்கு.
ம்.
எந்த கவர்மெண்ட்டும் ஒரு 3-4 இயர்ஸ் ஆச்சுன்னா மக்கள் மத்தியில் அன்பாப்புலர் ஆயிட்டே இருப்பாங்க. ஆன்டி இன்கம்பன்சி பில்ட் ஆக ஆரம்பிக்கும்.
ம்.
திமுகவுக்கும் அது நடந்துட்டு இருக்கு.
ம்.
பட் அதை தாண்டி திமுகவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ்லாம் 4 வேயா ஸ்பிளிட் ஆகுது. ஒரு சைடில் பிஜேபி, இன்னொரு சைடில் ஏடிஎம்கே, அப்புறம் ntk, அப்புறம் டிவிகே. ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை இவங்கெல்லாம் ஸ்பிளிட் பண்றாங்க. இவங்க இந்த மாதிரி ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை ஸ்பிளிட் பண்றதுனால திமுகவுக்கு இப்ப களம் சாதகமா இருக்கு அப்படின்ற மாதிரி எனக்கு பார்க்கும்போது தோணுது.
ம்.
பட் இது மாறலாம். இப்ப நாளைக்கு திடீர்னு ஒரு பெரிய இஷ்யூ வெடிக்குது, திடீர்னு ஒரு பெரிய ஒரு மக்கள் எழுச்சி ஏதாவது ஒன்று வருது, சென்சிட்டிவான இஷ்யூ ஏதாவது வருதுன்னா சூழல் வந்து கம்ப்ளீட்டா மாறலாம். 1.5 வருஷம் இருக்கு. பட் இப்போ பார்க்கும்போது திமுகவுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ரெண்டாவது, திமுக அவங்களோட கூட்டணியும் அவங்க ஓரளவுக்கு ஹோல்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
இப்போ விசிகே பார்த்தோன்னா லைட்டாக பிரச்சனைலாம் கொடுக்குற மாதிரிலாம் பண்ணாங்க.
ஆமா.
பட் இப்போ அந்த விஜய் அவர்கள் அந்த புத்தக வெளியீட்டு விழால கலந்துக்கல திரும்ப.
ம். நூல் வெளியீட்டு விழா. ம்.
ஸோ அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு சிக்னல் தான்.
ம். ம்.
திருமாவளவன் அவர்கள் திமுகவை சேலஞ்ச் பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறார்.
ம்.
ஸோ இப்போ நமக்கு திமுக வேணும், ஸோ நம்ம கொஞ்சம் காமா போயிடலான்ற மாதிரி யோசிக்கிறார். இப்போ திருமாவளவன் அவர்களால் திமுகவை சேலஞ்ச் பண்ண முடியல, குவைட்டா போயிடலாம் அப்படின்னு யோசிக்கிறாருன்னா இந்த லாஜிக் மற்ற கட்சிகளுக்கும் அப்ளை ஆகும், கம்யூனிஸ்டுகளுக்கும் அப்ளை ஆகும், மதிமுகவுக்கும் அப்ளை ஆகும், காங்கிரஸுக்கும் இது அப்ளை ஆகும்.
ம்.
ஸோ திமுக ஓரளவுக்கு கூட்டணி கட்சிகளையும் ஹோல்டில் தான் வச்சிருக்காங்க. ஏன்னா எப்பவுமே கூட்டணி கட்சிகளை பொறுத்தளவுல அவங்க யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க கூட போகலாம் தான் யோசிப்பாங்க.
கண்டிப்பா. ம்.
ஸோ இப்போ திமுகவுக்கு களத்தில் ஒரு அட்வான்டேஜ் இருக்குன்னு நம்ம ஃபர்ஸ்டே பேசணும். ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ்லாம் 4 வேயா ஸ்பிளிட் ஆகுது. ஸோ அது அட்வான்டேஜ் டிஎம்கே.
ம்.
அட்வான்டேஜ் டிஎம்கேன்ற சூழல் ஏற்படும் போதே கூட்டணி கட்சிகள்லாம் இங்கே போய் அசம்பிள் ஆயிடுவாங்க, அவங்க தோக்குற கட்சி பக்கம் போக மாட்டாங்க.
ம்.
ஸோ அந்த வகையில் இப்போதைக்கு நடக்கிற விஷயங்கள்லாம் திமுகவுக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கு.
அந்த வகையில் நீங்கள் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் வெர்சஸ் அதர்ஸ்ன்னு நீங்கள் மட்டும் இல்லை, நிறைய விமர்சகர்கள் வந்து ஸ்டாலின் வெர்சஸ் அதர்ஸ்ன்னு 2006 எலெக்ஷன் வந்து 26 எலெக்ஷன் வந்து போகன்றாங்க. சரி, ஸ்டாலின் வெர்சஸ் அதர்ஸ், இதில் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அந்த அந்தஸ்தை பெறக்கூடியது யாராக இருப்பாங்க? 4 பக்கம் ஸ்ப்ளிட் ஆகிறதுல யார் எதிர்கட்சியாக வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
என்னன்னா இப்போ ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ்ன்னு சொல்லும்போது ஸ்டாலின் அவர்களை ஒரு பெரிய இடத்துல வச்சு பார்க்குற மாதிரி எனக்கு தெரியுது. அவரும் ஒரு லீடர் தான்.
ம்.
பட் இங்க இருக்கக்கூடிய அரசியல் சூழல் அந்த மாதிரியான ஒரு ஏற்படுத்துது.
அமைப்பை உருவாக்குது. ம்.
ஸ்டாலின் அப்படின்ற ஒரு லீடர் அங்க இருக்காரு. ஏன்னா அவரு டிஎம்கேவோட தலைவராக இருக்கனால அந்த மாதிரி ஒரு பொசிஷன்ல இருக்காரு.
ம். ம்.
ஸோ நேச்சுரலா மற்ற கட்சிகள்லாம் அவர் அப்போஸ் பண்ணி அரசியல் பண்ணி தான் ஆகணும்.
ம்.
ஸோ அதனால அப்படி ஆகுது. அடுத்தது எதிர்கட்சியா யார் வருவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா என்னோட நம்பிக்கை என்னன்னா அதிமுக பலவீனப்பட்டிருக்கு. அதிமுக அவங்களோட வாக்குகளை பெரிய அளவுல இழந்திருக்காங்க. பட் இருந்தாலும் அதிமுக தான் பிரதான எதிர்கட்சியா இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் பாக்குறேன்.
ம்.
இந்த தடவை அவங்க மேபி இன்னும் கொஞ்சம் கூட வாக்குகளை இழக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு. மேபி இழக்கலாம், எனக்கு தெரியல. பட் அப்படி இழந்தாலுமே கூட தமிழ்நாட்டுல இன்னமும் அவங்க பிரதான எதிர்கட்சியா தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி நான் பாக்குறேன்.
இல்லை, இந்த சின்னம் பற்றின இஷ்யூஸ்லாம் போகிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை வந்து ஓபிஎஸ் கிட்ட கருத்து கேட்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த சின்ன இழுபறியே அவங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அது மட்டுமே இல்லாமல் பிஜேபி வந்து 18% வந்து வாக்களிச்சிருக்காங்க. இவங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்கிற பாராளுமன்ற தேர்தல் படி வித்தியாசம் 5 விழுக்காடு தான். இந்த 5 விழுக்காடை வந்து பிஜேபி வந்து நீங்க சொல்ற மாதிரி டாமினேட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கும்ல?
இப்போ நீங்க சொன்ன மாதிரி அதிமுகவுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, அதெல்லாம் நான் மறுக்கல.
ம்.
அதிமுகவுக்கு ஸ்ட்ராங்கான லீடர்ஷிப் இல்லை, ஜெயலலிதா அவர்கள் போலியோ எம்ஜிஆர் அவர்கள் போலியோ ஸ்ட்ராங்கான லீடர்ஷிப் இல்லை.
ம்.
ரெண்டாவது, சசிகலா அவர்கள் டிடிவி அவர்கள்லாம் வெளில போகும்போது ஒரு ஓட் பேஸி அவங்க வெளில இழுத்துட்டு போயிட்டாங்க.
ம். ம்.
ஓபிஎஸ் அவர்கள் இவங்கெல்லாம் வெளில போகும்போது ஒரு ஓட் பேஸையும் வெளில கொண்டு போயிட்டாங்க.
ம்.
சவுத்ல இருக்கக்கூடிய தேவர் ஓட்ஸ்லாம் இப்போ அதிமுக விட்டு அவங்க வெளியே போயிட்டாங்க, அது ஒரு இழப்பு.
கண்டிப்பா. ம்.
ரெண்டாவது, டிஎம்கேவோட காங்கிரஸ் இருக்காங்க.
ம்.
ஸோ அப்போ நேச்சுரலாக என்ன ஆகும்னா மைனாரிட்டி ஓட்ஸ்லாம் டிஎம்கே அலையன்ஸுக்கு போயிடுவாங்க. அவங்க எப்படி பார்க்குறாங்கன்னா, காங்கிரஸ் தான் பிஜேபி அப்போஸ் பண்ணுறாங்க, ஸோ பிஜேபி அப்போஸ் பண்ணுற கட்சிக்கு தான் வாக்களிப்போம் அப்படின்ற மாதிரி மைனாரிட்டி ஓட்ஸ் வந்து அங்கே ஷிஃப்ட் ஆயிருது.
ம். ம். ம்.
ஸோ இதுவும் அதிமுகவுக்கு பெரிய இழப்பு. அது போக இந்த எலெக்ஷன்ல புதுசாக டிவிகேன்னு ஒரு பிளேயர் வந்திருக்காரு.
ம்.
அவர் வந்தாருன்னா அவரும் கொஞ்சம் ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை ஸ்பிளிட் பண்ணுவார். ஸோ அவரும் கண்டிப்பாக ஏடிஎம்கே ஓட்ஸை கொஞ்சம் வாங்குவார்.
ம்.
அப்புறம் களத்தில் ntk பிஜேபிலாம் ஸ்ட்ராங்காக ஒர்க் பண்ணுறாங்க, அதிமுகவை விட இவங்கெல்லாம் ஸ்ட்ராங்காக வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஸோ அவங்களும் அதிமுகவோட ஓட்ஸை ஸ்பிளிட் பண்ணுவாங்க. இது எல்லாமே எனக்கு புரியுது. இந்த பிரச்சனைகள்லாம் அதிமுகவுக்கு இருக்கு.
ம்.
ஸோ கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது அதிமுக ஓட்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் கூட ஸ்பிளிட் ஆகும். பட் அதையும் தாண்டி நான் எப்படி பார்க்குறேன்னா, ஒரு அட்லீஸ்ட் ஒரு 18-20% ஓட்ஸாவது அதிமுக வாங்குவாங்கன்னு பார்க்குறேன். ஏன்னா லோக்சபா எலெக்ஷன்ல அதிமுக பெர்ஃபார்ம் பண்ண மாதிரி இப்போ பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு எடுக்க முடியாது. ஏன்னா லோக்சபா எலெக்ஷனை பொறுத்தளவு அவங்ககிட்ட பிஎம் கேண்டிடேட் இல்லை, அது காங்கிரஸ் வர்சஸ் பிஜேபி அப்படின்ற எலெக்ஷன் அது.
ம்.
ஸோ அது வேற கேம்.
ம்.
இது வந்து டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கே தான் இன்னும் களம் இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
ம்.
மேபி கொஞ்சம் ஓட் ஷேர் மேபி கம்மி ஆகலாம், பட் இருந்தாலும் செகண்ட் பிக்கஸ்ட் பார்ட்டியாக கண்டிப்பாக ஏடிஎம்கே இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம். இந்தியா அளவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரைட் விங்கோட தாக்கம் வந்து அதிகமாகிடுச்சு. மக்கள் வந்து ரைட் விங்கை விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நீங்கள்லாம் பேசியிருக்கீங்க. அதனுடைய எதிரொலி வந்து தமிழ்நாட்டில் இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா எல்லா ஸ்டேட்ஸ்லயுமே இருக்கும். இப்ப இந்தியால ரைட் விங் அதிகமாகுதுன்னா என்ன அர்த்தம் அது? அப்ப பிஜேபி இந்தியால ஸ்ட்ராங் ஆகுது, ஒரு நேஷனல் பார்ட்டி இந்தியால ஸ்ட்ராங் ஆகுது, ஒரு நேஷனல் பார்ட்டி இந்தியால ஸ்ட்ராங் ஆகுது, அந்த நேஷனல் பார்ட்டியை சுத்தி எல்லாருமே கன்சால்டேட் ஆகுறாங்க அப்படின்னா ஆப்போசிட் ரியாக்ஷன் தமிழ்நாட்டில் இருக்கும்ல.
ம். ம்.
ஏன்னா தமிழ்நாடு வேற ஒரு டைரக்ஷன்ல போகக்கூடிய மாநிலம். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தளவுல இந்தியால ஒரு லிபரலான ஒரு கட்சி இருக்குன்னு வச்சுப்போம், எல்லாரையும் உள்வாங்கிக்கூடிய எல்லாரையும் சேர்ந்து போகக்கூடிய ஒரு கட்சி இருக்குன்னு வச்சுப்போம்.
ம். ம்.
அப்ப தமிழ்நாட்டுல பிரச்சனை இருக்காது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய லீடர்ஸ் வந்து அந்த கட்சியோட ஈஸியா கோஆர்டினேட் பண்ணி ஒர்க் பண்ணுவாங்க.
ம்.
இப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் பொலிட்டிக்ஸ் வந்து ரைட் விங்கை நோக்கி போகும்போது அப்ப தமிழ்நாட்டில் அது பிரச்சனையை கிரியேட் பண்ண தானே செய்யும், பஞ்சாப்ல அது பிரச்சனையை கிரியேட் பண்ண தானே செய்யும், காஷ்மீர்ல அது பிரச்சனையை கிரியேட் பண்ண தானே செய்யும்.
ம்.
ஸோ அந்த நார்த் இந்தியாவில் இந்த ரைட் விங் போலரைசேஷன் நடக்குதுன்னா அது ரிவர்ஸ் எஃபெக்ட் வந்து தமிழ்நாட்டில் இருக்கும். ஸோ அதனால தான் இப்போ தமிழ் நேஷனலிசம்லாம் பார்த்தோம்னா இந்த லாஸ்ட் ஒரு 8-10 இயர்ஸ்ல நல்லா ஸ்ட்ராங்காக க்ரோ ஆயிருக்குது.
ம்.
பஞ்சாப்லேயும் வேற நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. காஷ்மீர்லேயும் சூழல் சரியில்லை. நம்ம மீடியாவில் அதை பெருசாக பேசுறது இல்லை.
ம்.
காஷ்மீர்லேயும் சூழல் சரியில்லை, நார்த் ஈஸ்ட்லேயும் சூழல் சரியில்லை. ஸோ இதெல்லாம் டைரக்ட் ரிலேஷன் இதுக்கு இருக்கு.
ம். ம்.
இந்தியாவில் ரைட் விங் போலரைசேஷன் இந்தியாவில் நடந்ததுன்னா அது டெஃபினட்டாக மற்ற ஸ்டேட்ஸில், ஏன்னா இந்த ரைட் விங் போலரைசேஷன் நான் சொல்றது இந்தியாவில் இருக்கக்கூடிய நார்த் இந்தியன் ஹிந்தி ஸ்பீக்கிங் ஹிந்துஸோட பொலிட்டிக்கல் கன்சாலிடேஷன்.
ம். ம்.
இந்த அடையாளத்துக்குள்ள பஞ்சாப்காரன் தமிழ்நாட்டுக்காரன்லாம் வரமாட்டான்ல. ஸோ அப்போ அவன் என்ன பண்ணுவான்?
ம். இருந்தாலுமே 18% வாக்கு வந்து இங்க என்டிஏ எடுத்திருக்குல்ல.
ரைட், எடுத்திருக்காங்க. பட் நான் என்ன சொல்றேன்னா அதுக்கு ஒரு லிமிட் இருக்கு.
ம்.
பிஜேபிக்கு ஒரு லிமிட் இருக்கு. பிஜேபியால நார்த்ல க்ரோ ஆன மாதிரி தமிழ்நாட்டிலேயோ பஞ்சாப்லயோ காஷ்மீர்லயோ நார்த் ஈஸ்ட்ல கூடிய சில பகுதிகள்லயோ அவங்களால க்ரோ ஆக முடியாது. ஏன்னா இந்த ஸ்டேட்டுக்கும் தனியான ஒரு கேரக்டர் இருக்கு, காஷ்மீருக்கு தனியான ஒரு கேரக்டர் இருக்கு, இந்த ஸ்டேட்ஸுக்கு வந்து தனியான ஒரு நலன் இருக்கு. ஸோ ஒரு லிமிட்டுக்கு மேலே டெஃபினட்டாக பாஜகவால போக முடியாது. எப்படி அவங்க பஞ்சாப்ல ஒரு பாயிண்ட்ல க்ரோ ஆனாங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஸ்டாக்னேட் ஆகி மாட்டிட்டாங்க, இப்போ ரிவர்ஸ் தான் போகுது. காஷ்மீர்லேயும் அதே மாதிரி தான் நிறைய முயற்சிகள் பண்ணாங்க, அப்புறம் ரிவர்ஸ்ல போனாங்க. அதே விஷயம் வந்து தமிழ்நாட்டிலையும் நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஏன்னா பாஜகவை பொறுத்தளவில் அவங்க நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸை மையமாக வச்சு தான் அவங்களோட பாலிசிஸ்லாம் அவங்க டிரைவ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களோட ஓட்டர்ஸ் மோஸ்ட்லி நார்த் இந்தியாவில் தான் இருக்காங்க.
ம்.
ஹிந்தி ஸ்பீக்கிங் பீப்புள் தான் அவங்களோட மெயின் சப்போர்ட்டர்ஸாக இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க நார்த்தை ஃபோக்கஸ் பண்ணி தான் அவங்க எல்லா விஷயமும் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு தமிழ்நாட்டை ஃபோக்கஸ் பண்ணி தமிழ் சென்டர்டாக அவங்களால பாலிசிஸ்லாம் ஃப்ரேம் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது தமிழ் மக்களோட வாக்குகள் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அவங்களுக்கு வராது. ரெண்டாவது, போன எலெக்ஷன்ல அவங்களுக்கு இருந்த அட்வான்டேஜ் என்னன்னா, போன எலெக்ஷன்ல மோடி ஃபுல் ஸ்ட்ரென்த்ல இருந்தார்.
ம்.
2014 ஜெயிக்கிறாரு, 2019 இன்னும் பவர்ஃபுல்லாக ஜெயிக்கிறாரு. 303 சீட்ஸ் நினைக்கிறேன், 300 ப்ளஸ் போயிட்டாங்க பிஜேபி.
ஆமா. ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது 2024 அவங்க தமிழ்நாட்டில் ஃபேஸ் பண்ணும்போது மோடி வந்து ஃபுல் ஸ்ட்ரென்த்தில் அவர் இருக்கார்.
ம்.
ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, பிஜேபி இந்த எலெக்ஷன்ல பெருசாக பெர்ஃபார்ம் பண்ண 240 சீட்ஸ் தான்.
ம். ஆமா, கம்மியாயிட்டாங்க.
ஸோ அவங்க டவுன் சைஸ் பண்ணப்பட்டிருக்காங்க, அதுவும் ஒரு விஷயம்.
ம்.
அப்புறம் இந்த எலெக்ஷன்ல இது அசம்பிளி எலெக்ஷன், இது வந்து லோக்சபா எலெக்ஷன்ல.
ம். ம்.
போன எலெக்ஷன்ல உங்களுக்கு மோடி பிஎம் ஃபேஸ் எல்லாம் செல்லுபடி ஆகும்.
ம்.
இங்கே வந்து இது அசம்பிளி எலெக்ஷன், இது local politics, ADMK versus DMK கதை இது.
ம்.
ஸோ இந்த விஷயங்களும் இருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது லோக்சபா எலெக்ஷன்ல பிஜேபிக்கு இருந்த அட்வான்டேஜ் வந்து அசம்பிளி எலெக்ஷன்ல டெஃபினட்டா இருக்காது. அந்த 18% ஓட்ஸ் அவங்களால டெஃபினட்டா அந்த அலைன்ஸுக்கு ஹோல்ட் பண்ண முடியாது,
18+ வந்து குறையும்னு சொல்றீங்களா நீங்க?
டெஃபினட்டா குறையும், ஹோல்ட் பண்ண முடியாது அவங்க.
இப்போ நீங்க வந்து ஏடிஎம்கே வெர்சஸ் டிஎம்கேன்னு இங்க தமிழ்நாடு அரசியலை வந்து சுருக்க விரும்புறீங்க. இந்த இடத்த வந்து நிரப்புறதுக்கான எந்த பிரதான கட்சிகளுமே இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இப்போதைக்கு களம் அப்படிதான் இருக்குன்னு பாக்குறேன். இப்போதைக்கு நான் பாக்குறது என்னன்னா, இன்னைக்கு வரைக்கும் நான் என்னோட ஒப்பீனியன் என்னன்னா, ஏடிஎம்கே தான் டிஎம்கேவோட பிரதான எதிர்கட்சி.
ம். புரியுது.
டிஎம்கேவை ஸ்ட்ராங்கா அப்போஸ் பண்றது களத்துல இருக்கக்கூடிய உள்ளதுலேயே பலமான ஒரு கட்சினா அது ஏடிஎம்கேவை தான் நான் பார்க்குறேன். ஏடிஎம்கே பலவீனப்பட்டிருக்கு, அது ரைட்டு. பட் இன்னைக்கும் கள நிலவரம் என்னன்னா ஏடிஎம்கே தான் திமுக எதிர்க்கிறதுக்கான ஸ்ட்ராங்கான கட்சி. மேபி ஃபியூச்சர்ல இந்த 26 எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏடிஎம்கே தோத்துட்டாங்கன்னா மக்கள் வந்து மனம் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
மக்கள் ஏன்னா பார்ப்பாங்க, நம்ம அதிமுகவை நம்பி நம்ம வாக்களிச்சுக்கிட்டே இருக்கோம், அதிமுக எதுக்காக அதிமுக வாக்களிப்பான், திமுகவை வீழ்த்தணும் அப்படின்ற ஒரே எண்ணத்துல தான் அவங்க அதிமுகவுக்கு வாக்களிப்பாங்க.
ம். ம்.
ஆனா அதிமுகவால திமுகவை வீழ்த்த முடியாது அப்படின்ற ஒரு எண்ணம் அதிமுக காரங்களுக்கு வந்துருச்சுன்னா அவங்க என்ன யோசிப்பாங்க, வேற கட்சிக்கு போகலான்னு யோசிப்பாங்க.
கண்டிப்பா.
டைவர்ட் ஆகி அவங்க போக ஆரம்பிப்பாங்க. பாஜக கொஞ்சம் பேர் போவாங்க, ntk கொஞ்சம் பேர் போக ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த விஷயம் 26க்கு அப்புறம் நடக்கும். பட் இந்த எலெக்ஷன் நான் எப்படி பார்க்குறேன்னா, இந்த எலெக்ஷன்ல ஸ்டில் ஏடிஎம்கே செகண்ட் பிகஸ்ட் பார்ட்டியா இருக்காங்க, திமுகவோட பிரைமரி அப்போசிஷனா இருக்காங்க.
ம்.
இந்த எலெக்ஷன்ல தோத்துட்டாங்கன்னா அதிமுகவுக்கும் சரி இபிஎஸ்க்கும் சரி பெரிய ஒரு சேலஞ்ச் இருக்கு. கட்சியை ஹோல்ட் பண்றது கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும்.
ம்.
ஆனா அது அந்த மாதிரியான ஒரு சூழல் ntk மாதிரியான கட்சிக்கு பெரிய ஒரு வாய்ப்பா அமையும்.
ம்.
இனிமேல் அதிமுகவை நம்பி உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை, நீங்க எங்க பக்கம் வாங்க, நாங்க அப்போஸ் பண்றோம் திமுகவை அப்படின்ற ஒரு வாய்ப்பை அவங்க ஏற்படுத்தி அந்த கேடஸ் இங்க அட்ராக்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு.
இந்த 26 தேர்தல் பார்த்தீங்கன்னா பிஃபோர் டிவிக்கே ஆஃப்டர் டிவிக்கே நம்ம பிரிச்சுக்கலாம் சார். அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் டிவிக்கு அப்புறமா இங்கே இருக்கக்கூடிய கொள்கை ரீதியாக இருக்கக்கூடிய கட்சிகளெல்லாம் வந்து தங்களுடைய கொள்கையில் உறுதியாகவும் தவெகவை எதிர்த்தும் அவங்க செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனால் நாம் தமிழராக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தையாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும். ஆனால் இந்த கொள்கை ரீதியாகவும் எதிர்க்காம கொள்கை ரீதியான நிலைப்பாட்டிலையுமே இல்லாமல் ஒரு கட்சியாக வந்து அதிமுக இருக்குது. அப்படி இருக்கிறது வந்து இந்த தவெகவுடைய வருகை வந்து அதிமுகவுக்கு ஒரு பெரும் பின்னடைவு தானே ஏற்படுத்தியிருக்கு. அப்போ எதிர்கட்சி அந்தஸ்தை கூட எடப்பாடி பழனிசாமி இழப்பாருன்ற அளவுக்குலாம் பேசுபொருளா இருக்குல்ல.
நான் வந்து தவெக பெரிய ஒரு 20% ஓட்ஸை எடுத்துருவாங்க, 30% ஓட்ஸை வாங்கிடுவாங்கலாம் நான் பார்க்கல.
ம்.
மேக்ஸிமம் 5 to 10%ன்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். நான் ஏன் இதை நான் சொல்றேன்னா, எப்பவும் மக்கள் வந்து வாக்களிக்கிறாங்கன்னா, மக்கள் ஒரு கட்சியை சூஸ் பண்றாங்கன்னா அது காரணம் இருக்கும்.
ம்.
சும்மா எனக்கு வந்து இந்த தலைவரை பிடிக்குது அப்படின்றதுக்காக சூஸ் பண்ண மாட்டாங்க.
ம்.
இப்போ திமுக அதிமுகனா அவங்கெல்லாம் இன்ஸ்டிடியூஷன், அவங்கெல்லாம் ஸ்தாபனங்கள்.
ம்.
அந்த ஸ்தாபனங்கள் மக்களோட கனெக்ட் ஆகிருப்பாங்க.
ம்.
இந்த கட்சியால மக்களுக்கு நிறைய நலன்கள்லாம் போய்கிட்டு இருக்கும். அது கம்மியா இருக்கலாம், சரியான அளவுக்கு போய் சேராம இருக்கலாம், பட் ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு நலன் போய்கிட்டு இருக்கும்.
ம்.
மக்கள் இப்போ இந்த கட்சியை விட்டு இன்னொரு கட்சிக்கு நம்ம மாறணும்னா அவங்களுக்கு நிறைய ரிஸ்க் இருக்குன்னு யோசிப்பாங்க.
ம்.
ஸோ இப்போ நம்ம கொஞ்சம் காசு வந்துட்டு இருக்கு, மாசம் மாசம் சில நலன்கள் நமக்கு வந்துட்டு இருக்கு, கவர்மெண்ட் ஸ்கூலு, அப்புறம் அந்த ஹெல்த் கேர் சிஸ்டம், ரேஷன் கடை, இந்த மாதிரி நிறைய நலன்கள் நம்ம என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். கட்சிக்காரங்க நமக்கு நிறைய உதவுறாங்க. இதெல்லாம் விட்டுட்டு நம்ம தாவாக்கா இந்த டிவிகே பக்கம் நம்ம போறோம்னா அது மேபி ஒரு அந்த ரிஸ்க் எடுக்க நிறைய நேரங்கள்ல வந்து மக்கள் யோசிப்பாங்க. மக்கள் ஒரு கட்சிக்கு வாக்களிக்கிறாங்கன்னா அந்த கட்சியால அவங்களுக்கு ஏதோ ஒரு நலன் வந்துட்டு இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
எப்பவும் பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ் ஆட்கள்லாம் இருக்காங்க, அப்பர் மிடில் கிளாஸ்னு வச்சுப்போமே, நல்லா பணம் சம்பாதிப்பாங்க, அவங்க ஈஸியா சூஸ் பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
இந்த தடவை நம்ம கமலுக்கு போட்டாச்சு, நெக்ஸ்ட் டைம் நம்ம டிவிகேக்கு போடலாம் அப்படின்னு அவங்க யோசிப்பாங்க.
எலைட் ஓட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்களே அவங்க.
ஏன்னா அவங்கள பொறுத்தவரை அவங்களுக்கு இழக்கிறதுக்கு எதுவும் கிடையாது.
ம்.
அவங்க நல்லா மாசம் 2 லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருப்பாங்க. நீங்க இபி பில்ல ஒரு 200 ரூபா ஏத்துனா அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
ம்.
அவங்களுக்கு நீங்க டாக்ஸை இன்க்ரீஸ் பண்ணா பிரச்சனை கிடையாது. ஸோ அவங்க இதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க.
ம்.
ஸோ அவங்க ஈஸியா முடிவெடுப்பாங்க.
ஆனா இப்போ சாதாரண சாமானியன் வந்து ஈஸியாக பொலிட்டிக்கல் டிசிஷன் எடுக்க மாட்டான். அவன் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பான். ஸோ நம்ம மாறணும்னா நமக்கு ரிஸ்க் நிறையா இருக்கோ இல்லையோன்ற மாதிரிலாம் கணக்கு போட்டு தான் அவன் நகருவான். அதனால தான் இன்னைக்கும் திராவிட கட்சியிலேருந்து யாரும் பெருசாக ஷிஃப்ட் ஆகல. 8% தான் டிவிகே என்டிகேவால வாங்க முடிஞ்சிருக்கு. இன்னைக்கும் பெருசாக மக்கள் எல்லாருமே திராவிட கட்சிகள் விட்டுலாம் வெளில வரல. எல்லாருக்கும் தெரியும் அவன் கரப்ட்னு தெரியும். பட் இருந்தாலும் அதனால தான் வெளில வரல. சாமானிய மக்களுக்கு நிறைய ரிஸ்க் இருக்கு. அப்பர் மிடில் கிளாஸ் மக்களை மாதிரி அவங்க ஈஸியாக முடிவெடுக்க மாட்டாங்க. யங்ஸ்டர்ஸும் ஈஸியாக முடிவெடுப்பாங்க. ஏன்னா யங்ஸ்டர்ஸை பொறுத்தளவு அவங்களுக்கு இழக்கிறதுக்கு எதுவும் கிடையாது. நம்ம அப்பா நம்மளை பார்த்துப்பாரு. ஸோ அந்த வகையில் இந்த கட்சி எந்த கட்சி ஏதோ ஓட்டு போடுவோம்னு ஜாலியாக போட்டுருப்பாங்க. பட் ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு 30 இயர்ஸ்லாம் ஆச்சுன்னா கேர்ஃபுல்லாக ஓட்டு போடுவாங்க மக்கள். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு திமுக அதிமுக களத்தில் இருக்காங்கன்னா இவங்கெல்லாம் ஸ்தாபனங்கள். இவங்க ஏதோ ஒரு விஷயத்த சொசைட்டியில் டெலிவர் பண்ணிட்டு இருக்காங்க. கிரவுண்ட்ல அந்த கேடர்ஸ் வந்து மக்களோட கனெக்ட் ஆகிருப்பாங்க. அந்த கட்சிக்காரங்க வழியா மக்களுக்கு சில விஷயங்கள்லாம் போய் சேர்ந்துட்டு இருக்கும். அதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதனால ஈஸியா இந்த மக்கள்லாம் ஒரு நடிகர் வரார் அப்படின்றதுக்காக விட்டுட்டு அப்படி போயிட மாட்டாங்க. அது ப்ராக்டிக்கலாகவே நடக்காது. நிறைய ஃபேக்டர்ஸ் கிரவுண்ட்ல ஒர்க் ஆகும். Caste, religion, social problems, issues இதெல்லாம் சேர்ந்து தான் மக்களோட அந்த பொலிட்டிக்கல் டிசிஷனை வந்து தீர்மானிக்கும். ஸோ ஈஸியாக விஜய் அப்படின்னு நடிகர் வராரு, நாங்கெல்லாம் ஃபேன்ஸ் சொல்லி டக்குன்னு எல்லாம் பின்னாடி போயிட மாட்டாங்க. ஸோ அதனால மேபி ஒரு 5-10% மேக்ஸிமம் போகலாமே தவிர எனக்கு என்னமோ அதுக்கு மேலே பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்துவார்னு எனக்கு தோணல.
நிறைய அரசியல் விமர்சகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தவெக வந்து ரொம்ப அண்டர்ஸ்டிமேட் பண்ணுறாங்க. குறிப்பாக சொல்ல போனோம்னா எம்என்எம்மோட 2.0 தான் தாவேக்கான்னு சொல்கிறாங்க, கமலஹாசனோட 2.0 தான் சொல்லிட்டு விஜயை சொல்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப அண்டர்ஸ்டிமேட் பண்ணுறாங்க இல்லைங்களா?
இது அண்டர் எஸ்டிமேஷன் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஏறக்குறைய என்னோட ஒப்பீனியனும் அதுதான். நானும் எப்படி பார்க்குறேன்னா கமல்ஹாசன் அவர்களோட ஒரு அடுத்த வேர்ஷனாக தான் எனக்கும் விஜய் அவர்கள் படுறாரு. அது காரணம் என்னன்னா பெருசாக இவங்கெல்லாம் பாலிடிக்ஸ் பண்ணலங்க. இப்போ கமல்ஹாசன் அவர்கள் என்ன பெரிய அரசியலாக அவர் என்ன பண்ணார்? பெருசாக எதுவும் பண்ணல. வந்தார் 2019 அவர் கட்சி ஆரம்பிச்சாரு, எலெக்ஷனை கண்டெஸ்ட் பண்றாரு, ஒரு 3-3.5% ஓட்ஸாக வாங்குறாரு. நான் தான் மாட்டுன்னு அவர் பேசுறாரு. டிஎம்கேக்கு எதிராக ரொம்ப கடுமையாக பேசுறாரு, டார்ச் லைட்லாம் விட்டு எறிகிறாரு. அதுக்கப்புறம் திமுகவுடைய போய் சேர்றாரு. இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் நம்ம? அதுக்கப்புறம் இப்போ அரசியல்லாம் பேசல, குவைட்டா போயிட்டார். அவர் பாட்டுக்கு வந்தாரு, பிக் பாஸ் போனார், 2-3 படம் நடிச்சாரு, டாட்டான்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. ஸோ இப்போ அவரை நம்பி ஒரு 3-4% மக்கள் வந்து வாக்களிச்சிருக்காங்க. அவங்களுக்கு யார் பதில் சொல்றது? லட்சக்கணக்கான மக்கள் வாக்களிச்சிருக்காங்க. ஸோ அவங்க டைம் வேஸ்டா? இந்த மக்கள் ஒழுங்கா யார் கரெக்டான மாற்றுன்னு பார்த்து கரெக்டான ஆளுக்கு ஓட்டு போட்டிருந்தா இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு அது ஒரு நல்லதா அமைஞ்சிருக்கும். பட் இப்போ கமல்ஹாசன் பண்ணது என்ன? ஒரு டைவர்ஷன். அவர் பாட்டுக்கு வந்தாரு, அந்த அதிருப்தி வாக்காளர்கள் எங்கேயும் கன்சாலிடேட் ஆகாம அந்த ஓட்ஸை பிரிச்சாரு. பிரிச்சு விட்டு அவர் பாட்டுக்கு கிளம்பிட்டார், வேலை முடிஞ்சது கிளம்பிட்டார். இப்ப புதுசா விஜய் வராரு.
அவரும் நீங்க டைவர்ஷனா தான் பாக்குறீங்களா?
விஜயும் டைவர்ஷனா தான் நான் பாக்குறேன். விஜய்க்கு என்ன அரசியல் இருக்கு? ஒரு அரசியலுமே இல்லையா. இது வரைக்கும் அவர் என்ன அரசியல் பேசியிருக்காரு? இந்த லாஸ்ட் 30 இயர்ஸ்ல அவர் என்ன அரசியல் பேசியிருக்காரு? சரி, அதை கூட விட்டுருவோம். மேடைக்கு வந்து அவர் என்ன அரசியல் பேசினார்? மேடைக்கு வந்து ஒரு அரசியலும் பேசல. திராவிடம், தமிழ் தேசியம், அம்பேத்கரியம், அப்புறம் ஏகப்பட்ட தலைவர்களை பேக்ரவுண்ட்ல வச்சுட்டு இந்த சினிமாக்காரங்க பாணியிலேயே பண்றாரு. சினிமாக்காரங்க தான் அது பண்ணுவார். ஆக்ஷன், லவ், காமெடி, அது போக நான் எல்லா மதத்துக்குமான நடிகன், எல்லா ஜாதிகளுக்குமான நடிகன், ஸோ எல்லாரையும் உள்வாங்கிக்கிறது இது ஒரு சினிமாக்காரங்களோட கேரக்டர். இது அரசியல் நீங்க இப்படி பண்ண முடியாது.
ம்.
அரசியல்னா நீங்க ஸ்ட்ராங்கா ஒரு பொலிட்டிக்கல் வியூவை நீங்க முன்வைக்கணும். உங்களுக்குன்னு ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் இருக்கணும், ஐடியாலஜி இருக்கணும். நீங்க பாட்டுக்கு திராவிடத்தையும் நான் உள்ளிழுத்துப்பேன், உள்வாங்கிப்பேன், தமிழ் தேசியத்தையும் உள்வாங்கிப்பேன், எல்லாத்தையும்லாம் உள்வாங்கி நீங்க அரசியல் பண்ண முடியாது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அரசியல் அவர் பேசுறாருன்னா இது ஒரு டைவர்ஷன்.
ம்.
தமிழ்நாட்டு மக்களை நிஜமான ஒரு மாற்றத்தை நோக்கி நம்ம கொண்டு போகணும், ஒரு சித்தாந்த ரீதியான ஒரு பாதையில நம்ம கொண்டு போகணும்.
ம்.
அந்த மாதிரியான ஒரு முயற்சி இங்க நடந்துட்டு இருக்கும்போது நிறைய பேர் அந்த முயற்சியில ஈடுபட்டு இருக்காங்க, கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு விஜய் மாதிரியான ஃபேம்லாம் இருக்காது, கஷ்டப்பட்டு கிரவுண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
கஷ்டப்பட்டு அந்த மக்கள் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது விஜய் வருவாரு, வந்து ஒரு 5-10% ஓட்டை பிரிக்கிறாருன்னு வச்சுப்போம். அது எவ்வளவு பெரிய டேமேஜ், அது எவ்வளவு நேர்மையா களத்துல வேலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு எவ்வளவு பெரிய பின்னடைவு அது.
ம். கண்டிப்பா. ம்.
கமல்ஹாசன் அதானே பண்ணாரு.
ம்.
கமல்ஹாசன் 4% ஓட்டு வாங்குறாருன்னா எவ்வளவு பெரிய பின்னடைவு அது அந்த ஆட்களுக்கெல்லாம். ஸோ அது இது ஒரு நெகட்டிவான ஒரு விஷயமா நான் பாக்குறேன்.
ம். இந்தியாவில் வந்து ரைட் விங், அதாவது பாஜகவுடைய வாக்குகள் அதிகமாக இருக்கு. அதை எதிரொலியா தமிழ்நாட்டில் வந்து அது கம்மியாக இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. தமிழ்நாட்டில் யார் பாஜகவை எதிர்க்கிறாங்களோ அவங்களுடைய வாக்குகள் தான் அதிகமாக வரும்னு சொல்றோம். அப்போ நீங்க பார்த்தீங்கன்னா திமுக வந்து நிற்கிது. திமுகவுக்கு மாற்றுன்னு நாம் தமிழர் நிற்கிறாங்க. இந்த ரெண்டு பேர்ல யார் அதிகமாக பாஜகவை விமர்சிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இங்கே பெரும் வாய்ப்பு ஏற்படுது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா திமுக தான் அதிகமாக எதிர்க்குதுன்னு சொல்லி மக்கள் மத்தியில் நம்பகத்தன்மையை ஏற்படுத்தி வாக்குகளை பெற்றிருக்காங்க. அதை ntk தவற விடுறாங்களோ?
அதான் இப்ப நார்த்ல ஒரு நேஷனல் பார்ட்டி ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்குன்னு வச்சுப்போம். ஒரு பாயிண்ட்ல காங்கிரஸ் பார்ட்டி நார்த்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. அப்ப தமிழ்நாட்டுல ஆன்டி காங்கிரஸ் ஃபீலிங் வந்து ரொம்ப அதிகமா இருந்தது. ஸோ காங்கிரஸ் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்காங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் எல்லாம் டிஸ்மேண்டில் பண்றாங்க, டிஸ்மிஸ் பண்றாங்க.
ம்.
இந்த விஷயங்கள்லாம் பண்ணும்போது தமிழ்நாட்டில் இப்ப இருந்த மூடு என்ன?
ம்.
ஆன்டி காங்கிரஸ்.
ம்.
அதுக்கப்புறம் காங்கிரஸ் வீக் ஆகுது, பாஜக ஸ்ட்ராங் ஆகுது. ஸோ இப்போ தமிழ்நாட்டோட மூடு என்ன? ஆன்டி பிஜேபி அப்படின்ற ஒரு மூடு வந்து தமிழ்நாட்டில் கிரியேட் ஆகுது.
ஆமா. ஆமா. ம்.
ஸோ இப்போ டிஎம்கேவோட வேலை என்ன? அந்த டைம்ல அவங்க காங்கிரஸ் அப்போஸ் பண்ணாங்க, காங்கிரஸ் ரொம்ப டாமினண்டா இருக்கும்போது.
ம்.
இன்னைக்கு அவங்க பண்ண வேண்டிய வேலை பிஜேபி அவங்க அப்போஸ் பண்ணணும்.
ம்.
பிஜேபி அப்போஸ் பண்ணி அவங்க அரசியல் பண்ணணும். பிஜேபி அப்போஸ் பண்ணி சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நிறைய ரிசோர்ஸ்லாம் நம்ம தமிழ்நாட்டுக்கு வாங்கணும்.
ம்.
ஏன்னா நம்ம வந்து ஒரு நேஷனல் பார்ட்டியோட எக்ஸ்டென்ஷன் கிடையாது. ஸோ நம்ம அவங்ககிட்ட இருந்து ரிசோர்ஸ்லாம் நம்ம போராடி தான் வாங்கணும்.
ம்.
அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கு. இப்போ திமுக இந்த வேலையை கரெக்டாக செஞ்சுட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது.
ம்.
அவங்க பாஜக எதிர்ப்பு அரசியலை நல்லா திறம்பட பண்ணிட்டாங்கன்னா பிரச்சனையே கிடையாது. பட் இப்போ களத்துல என்ன பிரச்சனைனா திமுகவால் அந்த வேலையை செய்ய முடியல.
ம்.
அவங்கனால ஏன் அவங்களால அந்த வேலையை செய்ய முடியலன்னா திமுக ஒரு ஆர்கனைசேஷனாக வீக் ஆயிட்டாங்க. ஒன்று, திமுகவும் மற்ற பெரிய கட்சிகள் மாதிரி அவங்ககிட்டயும் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா ஊழல் இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கு. இதெல்லாம் இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது நீங்க பாஜகவை பெருசா போய் மோத முடியாது, பாஜகவோட சென்ட்ரல் கவர்மெண்டோட பெருசா போய் மோத முடியாது.
ம்.
அரவிந்த் கெஜ்ரிவால் நடந்த விஷயம் தான் அப்புறம் நடக்கும்.
ம்.
ஸோ அதனால திமுக ஒன்று ஆர்கனைசேஷன்லாம் வீக் ஆயிட்டாங்க. முன்னாடி மாதிரி கேடர் பேஸ் இல்லை, தொண்டர் படைகள்லாம் பெருசா இல்லை, உங்களுக்கு லீடர்ஷிப் ஸ்ட்ராங்காக இல்லை, அப்புறம் நீங்கள் உங்க கையும் சுத்தமாக இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் இவ்வளோ பலவீனங்களை வச்சுக்கிட்டு நீங்கள் போய் பாஜகவோட மோதுறது, சென்ட்ரல் கவர்மெண்டோட மோதுறதுன்றது கஷ்டமான ஒரு காரியம். ஸோ இதெல்லாம் இருக்கிறனால திமுக என்ன பண்ணுறாங்கன்னா பாஜகவோட மோத மாட்டேங்கிறாங்க. பட் மோதுற மாதிரியான ஒரு இமேஜை கிரியேட் பண்ணிக்கிறாங்க.
ம். கிரியேட் பண்றாங்க.
பாஜக எதிர்ப்பு அரசியல் நாங்கள் பேசுறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு இமேஜை கிரியேட் பண்றாங்க. ஆனால் உண்மை இல்லை, கிரவுண்ட்ல அவங்க பெருசா பிஜேபிக்கு எதிராக எதுவும் பெருசா பண்ணல.
ம்.
ஸோ இப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கும்போது நிறைய பேர் நேச்சுரலாக அதை பார்ப்பாங்க.
ம்.
பார்க்கும்போது திமுக அவங்களோட வேலையை சரியா செய்யலைன்னா திமுக சைட்ல இருந்து திராவிட சைட்ல திராவிட அரசியல் அந்த குரூப் இருக்கு இல்லையா, அங்கிருந்து மக்கள் வந்து வெளியே போக ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
ஸோ அதனாலதான் நாம் தமிழர் மாதிரியான கட்சிகளை வந்து மக்கள் வந்து தேடி போக ஆரம்பிக்கிறாங்க.
அதான் அந்த கேப்பை வந்து நாம் தமிழர் ஃபில் பண்ணல. எந்த கேப்னு பார்த்தீங்கன்னா, பிஜேபிக்கு எதிர்ப்பு அந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணல. அதை வந்து திமுக இப்போ எதிர்க்கலை, எல்லாருக்கும் தெரியுது. அதே வேலையை நாம் தமிழரும் பண்றாங்களோ, எதிர்க்காம அந்த கேப்பை ஃபில் பண்ணாம நிக்க வைக்கிறாங்களோ?
இப்போ ஒரு தமிழ் தேசிய கட்சி நேச்சுரலாகவே அவங்க பாஜக மாதிரியான ஒரு நேஷனல் பார்ட்டிக்கு எதிரான ஒரு பாலிடிக்ஸ் தான் அவங்க கையில் எடுக்க முடியும். தமிழ் தேசியமும் இந்தியன் நேஷனலிசமும் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம்.
ம்.
தமிழ் நேஷனலிசம் வேற, இந்தியன் நேஷனலிசம் வேற, கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டான ஒரு ஐடியாலஜி.
ம். ம்.
ஸோ அந்த வகையில் எதிர்த்து தான் ஆகணும். பட் இப்போ என்னன்னா, இந்த ஒரு நரேட்டிவ் பில்ட் பண்ணுறது இருக்குல்ல, நாம் தமிழர் கட்சி ஒரு ப்ரோ பிஜேபி கட்சி அப்படின்ற ஒரு நரேட்டிவ் பில்ட், அது மீடியா நரேட்டிவாக தான் நான் பார்க்குறேன்.
ம். ம். ம்.
இப்போ ரீசெண்டாக ரஜினியை போய் மீட் பண்ணிட்டு வந்தார் seeman, அது ஒரு இஷ்யூவே கிடையாது. ரஜினியை மீட் பண்ணால் சங்கி நீங்க அப்படின்றதுலாம் எனக்கு எந்த லாஜிக்கும் இருக்கிற மாதிரி படலை.
ம்.
ரஜினி ஒரு பொலிட்டிஷியன் கிடையாது, ரஜினி கிட்ட ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி கிடையாது.
ம்.
ரெண்டாவது, ஒரு மனிதர் அவருக்கு அவரோட ஃப்ரெண்டை போய் மீட் பண்றதுக்கான எல்லா உரிமையும் இருக்கு. ஆனால் பர்சனலாக ஒருத்தரை போய் தாராளமாக மீட் பண்ணலாம். நீங்க எப்போ என்ன சங்கின்னு சொல்லலாம்னா, என்னோட செயல்பாடுகள் பாஜகவுக்கு ஃபேவரபுளா இருந்ததுன்னா நீங்க என்ன சங்கின்னு சொல்லலாம்.
ம்.
ஸோ இப்போ நான் ரஜினியை மீட் பண்றேன்றதை வச்சு நீங்க என்ன சங்கின்னு சொல்ல முடியாது. அப்புறம் என்ன கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்க, நான் பண்ண என்னென்ன அரசியல் கையில் எடுக்கிறன்றதெல்லாம் பாருங்க.
ம். ம்.
அதுல உங்களுக்கு திருப்தியா இல்லைன்னா நீங்க என்ன சங்கின்னு சொல்லுங்க. அந்த மாதிரி நீங்க பேசுறீங்கன்னா நான் ஏத்துக்கிறேன். இந்தந்த விஷயங்கள் நாம் தமிழர் கட்சி சரியா செய்யல இல்லாட்டி பண்ணல அப்படின்னா நீங்க தாராளமா சொல்லலாம். பட் அப்படிலாம் எதுவும் இல்லை. ஸோ இது நான் எப்படி பார்க்குறேன்னா, இந்த சங்கி முத்திரையெல்லாம் இருக்குல்ல, அது மீடியா நரேட்டிவாக தான் நான் பார்க்குறேன்.
ம்.
அதுக்கு ஏதோ பெரிய பேஸ் இருக்கிற மாதிரி எனக்கு தெரில.
ம். ஒரு ஒரு கட்சிக்கும் நீங்க ஒன்று ஒன்று சொன்னீங்க. திமுக வந்து ஓரளவுக்கு பெரும்பான்மையோட ஜெயிச்சிருவாங்கன்னு சொன்னீங்க. அதிமுக எதிர்கட்சியாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்னீங்க. பிஜேபி வந்து 18ல இருந்து குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்னீங்க. தவெகக்கு 5 to 10ன்னு சொன்னீங்க. நாம் தமிழர் வந்து ஏர்முகத்திற்கான வாய்ப்பு இருக்கா?
எனக்கு தெரில. நான் ஆக்சுவலாக போன எலெக்ஷனில் நான் அவங்க 7% ஓட்ஸ் வாங்குவாங்கன்னு நினச்சேன், 7 வாங்குவாங்கன்னு நினச்சேன். ஆனால் 8 வாங்கினாங்க.
ம்.
இந்த எலெக்ஷனில் ஓகே, லோக்சபால 8% வாங்கியிருக்காங்க. லாஜிக்கலாக பார்த்தோம்னா லோக்சபால 8 வாங்கினாங்கன்னா அசம்பிளியில் 10 வாங்கணும். ஏன்னா இவங்க வந்து
ம். State election.
National பார்ட்டிஸோட இவங்க கனெக்ஷன் இல்லாத ஒரு கட்சி, ஸ்டேட் எலெக்ஷனை ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரு பார்ட்டி.
ம்.
அந்த வகையில் 10% ஓட்ஸ் கண்டிப்பாக வாங்கணும். பட் இங்கே என்னன்னா, ஃபீல்டில் புதுசாக ஒரு பிளேயர் உள்ள வந்திருக்காரு, டிவிக்கே உள்ள வந்திருக்காரு, அவரும் ஸ்பிளிட் பண்ண போறாரு.
ம்.
ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை யார் பிரிக்கிறது அப்படின்றதுல ஒரு போட்டி இருக்கு, கடுமையான போட்டி இருக்கு.
ம். கண்டிப்பா.
எல்லாருமே அதுக்கு சண்டை போட போறாங்க.
ம்.
ஸோ அந்த போட்டியில நாம் தமிழர் கட்சினால 10 வாங்க முடியுமா அப்படின்றது எனக்கு ஒரு டவுட் இருக்கு. 8 வாங்கினாங்கனாலே பெரிய விஷயம் தான். அவங்களோட அந்த போன எலெக்ஷன்ல வாங்கின 8% அப்படியே ஹோல்டு பண்ணிட்டாங்கன்னா பெரிய விஷயம். அதை தாண்டி 9, 10லாம் வாங்கினாங்கன்னா பெரிய பூஸ்ட் தான் அது.
ம்.
ஏன்னா பேக் போயிருக்கோம், பின் வாங்கியிருக்கோம், நம்மளோட ஓட்ஸ் கம்மியாக இருக்கு அப்படின்ற இமேஜ் கிரியேட் ஆகாம ஒரு 9%லாம் வாங்கிட்டாங்கன்னா பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும். அது
இதே தான் வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கும் சொன்ன மாதிரி தோணுச்சு. ஏற்கனவே எடுத்த அந்த 6, 7 வாங்கினாலே பெரிய விஷயம்னாங்க. ஆனால் அவங்க பூஸ்டப் ஆகி போனாங்க. அந்த மாதிரி பூஸ்டப் ஆகிறதுக்கான சில வேலைகளை வந்து நிர்வாக ரீதியாக அவங்க எடுத்துகிட்டு வராங்க. அப்படி பார்க்குறப்ப பூஸ்டப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்ல?
இருக்கலாம்.
ம்.
பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரே விஷயம் என்னன்னா காம்படிஷன் அதிகமாக இருக்கு. புதுசாக ஒரு பிளேயர் வந்திருக்காரு.
ம்.
நீங்க உங்க கையில இருக்க அரசியல் என்ன? ஆன்டி டிஎம்கே பாலிடிக்ஸ் தான்.
ம்.
எண்ட் ஆஃப் the டே கிரவுண்ட்ல நீங்க ஆன்டி டிஎம்கே பாலிடிக்ஸ் தான் ப்ளே பண்ண போறீங்க.
ம். ம். ம்.
அதே விஷயத்தை தான் டிவிக்கேவும் பண்ண போறாரு. டிவிக்கு ஒரு 5% ஓட்டு வாங்குறாருன்னு வச்சுப்போம்.
ம். ம்.
அவரு ஆன்டி டிஎம்கே மார்க்கெட்ல தானே அதை ஸ்பிளிட் பண்ணணும், அங்கே தானே எடுப்பார் அந்த 5% ஓட்டை.
ம். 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 கண்டிப்பா.
ஸோ அப்போ அதிமுக சரி, அதிமுக கொஞ்சம் இழக்கிறாங்கன்னா என்டிகேவும் இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல.
ம். கண்டிப்பா.
ஸோ அப்போ போட்டி அதிகமாக இருக்கு.
ம்.
பட் அதை மீறி மேபி எடுக்கலாம். 9, 10 கூட வாங்கலாம், எனக்கு தெரில.
ம். ம்.
அப்படி 9, 10 வந்தால் நல்ல விஷயம்னு சொல்கிறேன்.
ம்.
8 வந்தால் not bad.
ம்.
ஓகே, 8 வந்தாலே நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான். இந்த போட்டியில் அதிகமான, போன தடவை இந்த தடவை அதிகமான போட்டி இருக்கு.
ம். கண்டிப்பா.
ஸோ அதிகமான போட்டி இருக்கும் போதும் போன தடவை நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ண மாதிரியே 8% வாங்கிட்டீங்கன்னா அது நல்ல விஷயம்.
ம்.
அதை தாண்டி அதிகமாச்சுன்னா சூப்பர்.
ம். சமகால அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றிங்க. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி.